நமஸ்காரம் அஸ்ம சர்வகுருபியோ பியோனமா இது நமது உலகம் சேனல் நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள் ரொம்ப ஓவர் சிந்தனை சார் சிம்மராசி அன்பர்களின் நண்பர்களே எதிர்வரக்கூடிய புரட்டாசி மாதம் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பதினாறு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஈவினிங் எட்டு மணி திங்கட்கிழமை கும்பராசியில் சதுர்தசி திதியில் சதய நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய புரட்டாசி மாதம் செப்டம்பர் அக்டோபர் மாதங்கள் நமக்கு எப்படி இருக்கும் சிம்மத்துக்கு சிம்மத்தில் தான் புதன் இருக்கார் அவர் கன்னிக்கு போக போகிறார் சூரியன் புதன் சுக்கரன் கேத்து எல்லாரும் சேர்ந்து இரண்டாம் இடத்திலும் அந்த சூரியன் புதனோடு சேர்ந்திருந்த சுக்கரன் மட்டும் ஒரு பத்து நாளைக்கு அப்புறமா மூன்றாம் இடத்துக்கு போகிறார் நமக்கு ஏழாம் இடத்தில் சந்திரன் சனி எட்டில் ராகுவும் பத்தில் குருவும் பதினொன்றில் செவ்வாயும் இருந்து நமக்கு வழி நடத்துகிறார்கள் லாபஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கார் அந்த செவ்வாய் நமக்கு ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார் ஏழாம் பார்வையாக அதே செவ்வாயினுடைய காலில் தான் மிருகசீரிஷத்தின்தான் மிருகசீரிஷம் சித்திரையாகவிட்டான் அந்த காலில் தான் குருவும் இருக்கார் அதனால் நாம் நினைத்தவை இந்த நான்காம் வீட்டுக்குடைய செவ்வாய் நமக்கு லாபஸ்தானத்தில் ஐந்தாம் வீட்டிலேருந்து நம்முடைய ஐ பதினோராம் வீட்டிலிருந்து ஐந்தாம் வீட்டை பார்க்கறதுனால நிறைய விஷயங்கள் நமக்கு ஏற்படக்கூடும் இந்த மாதம் முதல்ல சின்ன சின்ன செலவினங்கள் நிறைய வரக்கூடும் அந்த செலவினங்களுக்கான பைசா நம்ம கிட்ட பொறணும் சார் மணி ஃப்ளோ நிச்சயமாக சிம்மராசி காலர்களுக்கு இந்த மாதம் அதிகமாக இருக்கும் நினைத்து கவலைப்பட வேண்டாம் எல்லாத்தையும் சரி சென்று போகக்கூடியதாக அதற்கு ஏற்றபடியாக வருமானம் வரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கும் ஆனால் செலவுகளும் அதிகமாக இருக்கும் அதை நாம் தான் குறைத்து கொள்ள வேண்டும் எந்த செலவு குறைச்சிக்கிறோம் எப்படி சேவ் பண்ணுறோம் அப்படிங்கிறத நாம் தான் கொஞ்சம் சூக்ஷமாக இருந்து அதை புரிஞ்சுட்டு செலவு பண்ணணும் விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்லதொரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும் ஏன்னா ஏழு எட்டாம் இடத்தில் ராகும் மீனத்தில் இருக்கக்கூடியவர் புத குருவனுடைய வீட்டில் அந்த புதனாலும் சுக்கரனாலும் பார்க்க படக்கூடியதாக ராகு எட்டில் இரண்டில் கேத்து சூரியன் சுக்கரன் இருக்கிறதுனால விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல மேன்மை உண்டாகும் அதே மாதிரி சின்ன திரை பெரிய துறையில் இருப்பவர்களுக்கு நல்லதொரு மேன்மை நல்ல மணி ஃபுளோ இருக்கக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கும் இது வரைக்கும் சில பேருக்கு கொஞ்சம் சிம்ம நாம் நாம நினைச்சது நடக்காமல் இருக்கலாம் கொஞ்சம் மாற்றி யோசிச்சு பாருங்க சிம்ம அதாவது மாற்றி யோசிக்கிறதுனா இது வரைக்கும் ஒரு மியூசிக் டேரக்டர் போய் பார்த்துன்னு வந்தோம் எனக்கு சான்ஸ் கொடுன்னு இப்போ வேறு ஒரு மியூசிக் டேரக்டர் போய் பார்ப்போம் அந்த மியூசிக் டைரக்ஷன் நமக்கு ஒத்து வரல வேறு ஏதாவது பண்ணி பார்ப்போம் அந்த மாதிரி இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் இந்த பிஸ்னஸ் ரொம்ப நாளாக போயிட்டுருக்கு அப்படின்னா மாற்றி யோசித்து வேறு ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு யோசிக்கலாம் ஏன்னா இந்த மாசி யோசிக்கக்கூடியது ஆன்மீகவாதிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் மிக மிக உறுதுணையாக இருக்கும் ஏன்னா பத்தாம் வீட்டில் குரு இருக்கிறது இவர்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கும் யாராவது ஆன்மீகவாதி அரசியல்வாதியாக இருந்தால் இந்த மாதம் புரட்டாசி மாதம் நல்ல நமக்கு எதிர்பார்த்ததை விட வரவு அதிகமாக இருக்கக்கூடியதாக இருக்கும் மெடிக்கலில் இருப்பவர்களுக்கு செவ்வாய் செவ்வாய் பயனுள்ளதால் மெடிக்கல் மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு இது மருத்துவத்துறையில் செலவு செய்பவர்களுக்கு கொஞ்சம் அதிகமாக மணி ஃப்ளோவும் இருக்கும் அவர்களுக்கு வரவும் இருக்கும் செலவும் இருக்கும் அதே மாதிரி மருத்துவத்துறையில் யாராவது இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா அதாவது அத சம்மந்தமான ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் பொறுத்துருங்கள் அவசரப்பட வேண்டாம் அது நல்ல மேலே ஏந்திருக்கும் சாதாரணமாகவே இந்த மாதம் ஷேர்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் ஓலட்டையிலாக தான் இருக்கும் ஏற்றத்தாழ்வை அதிகமாக தரக்கூடியதாக அமைந்திருக்கும் நம்ம கொஞ்சம் பொறுத்திருந்தோமேனால் லாபத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும் எடுத்தோடனே போட்டுட்டு இன்றைக்கி போட்டு நாளைக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் ஆகிடும்னு எதிர்பார்க்க முடியாது அது தவிர நமக்கு ஏழாம் வீட்டில் சனியும் சந்திரனும் இருக்கிறதுனால சிம்மராசிக்கு சனி நம்ம சொந்த வீட்டில் இருக்கான் சொந்த இருந்து நம்ம வீட்டை வேற பார்க்குறான் சிம்மத்தை வேற பார்க்குறான் அது சூரியனுடைய வீடு சூரியன் நமக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கார் இரண்டாம் இடத்தில் சூரியன் புதனோடு சுக்கரனோடு கேதுவோடு சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால நல்லதொரு மேன்மை இந்த மாதம் நமக்கு அமைந்திருக்கும் எஸ்பெஷலி இந்த காஸ்மெட்டிக்ஸ் அதை வியாபாரம் பண்ணுறவர்களும் தொழிலாளி தொழிலதிபர்களும் தொழிலாளிகளும் முதலாளிகளும் அங்கே வேலை செய்யக்கூடியவர்களுக்கும் காஸ்மெட்டிக்ஸ் தொழில் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த மாதம் நல்ல மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கும் சின்ன சின்ன இந்த நாய் பூனை இந்த மாதிரி அதாவது வீட்டில் அதில் வீட்டில் கேட்டில் வச்சுருக்கிறவங்களுக்கு மாடு ஆடு மாடு வைத்திருப்பவர்களுக்கு சின்ன சின்ன துன்பங்கள் இழப்புகள் வருவதற்கான சாத்திய இருக்குது அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க அதே மாதிரி அதிகமாக நம்ம வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸில் போய் ஏதாவது வேலை ஆகணும் அப்படின்னா அதுக்கான முயற்சிகள் எடுத்தோம்னா நிச்சயமாக அது நடக்கக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கும் ரொம்ப லாங் பெண்டிங் இருக்கக்கூடிய நாம் வாங்கக்கூடிய கடன் அதாவது வீட்டுக்காக லோனு ஒரு லோனு அதெல்லாம் எதிர்பார்த்து காத்திருந்தோம்னா அந்த லோன் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கையில் கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கணும் வெளிநாடு பயணம் என்பது மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கும் ரொம்ப இழுத்து இழுத்து தான் அந்த பயணம் நமக்கு கிடைக்கும் அது மட்டும் இல்லாமல் இந்த டிப்ளமாட்டிக்கா ஜட்ஜஸ் அதாவது நீதித்துறை நிதித்துறை இது ரெண்டும் சேர்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக இருக்கும் சில பேருக்கு வீட்டை விட்டு பிரிவு என்பது சாத்தியக்கூறாக இருக்கும் அது லாபத்துக்காக இருக்கலாம் பிஸ்னஸுக்காக இருக்கலாம் வெளிநாடு செல்வதற்காக இருக்கலாம் அல்லது நமக்கு ப்ரமோஷன்னாலேயோ வருவதற்கான சாட்சியக்கூறுகள் நிச்சயமாக இருக்குது அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் கணவன் மனைவிடவும் மனைவி கனையிடவும் கோவப்படாமல் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது அனாவசியமாக வார்த்தையை விட்டு வாங்கி கட்டிக்க வேண்டாம் கொஞ்சம் நிதானமாக செயல்படுவது சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக அமைந்திருக்கும் எஸ்பெஷலி சிம்மராசிக்காரர்கள் சனிக்கிழமைகளில் பகவானை சென்று சனீஸ்வரனை சென்று வணங்கி வருது எட்டு சுத்து சனியாக இருந்தான்னா தனியாக இருந்தான்னா சுற்றிட்டு வாங்க அல்லது நவக்கிரகத்தோட கூட இருந்தான்னா நிச்சயமாக அவரை சென்று வணங்கி வருதல் முடிந்தால் கடலோரம் அல்லது மலையோரம் இருக்கக்கூடிய முருகன் பெருமாள் சன்னதிகளுக்கு சென்று வணங்கி வருதல் என்பது ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கக்கூடியதாக அமை அமைந்திருக்கிறது நமக்கு பிடித்த குலதெய்வமான அம்பாளை விட்டுவிடாதீர்கள் ஏன்னா செவ்வாய் லாபஸ்தானத்தில் நாளுக்கும் ஐந்துக்கும் உடையவன் நாலாம் வீட்டுக்குடியும் ஐந்தாம் வீட்டை பார்க்குறோம் பதினோராம் வீட்டிலிருந்து நிச்சயமாக நல்ல ஒரு ஏற்றத்தை தரக்கூடியதாக அம்பாள் அமைந்திருக்கிறார் அதன் இதையெல்லாம் நான் சென்று வந்தோம் ஆனால் புரட்டாசி மாதம் செப்டம்பர் அக்டோபர் மாதங்கள் நமக்கு மிக மிக அருமையாக இருக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது நன்றி வணக்கம் எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் இது நடக்குமா இது நடக்குமா என்று தவித்துக்கொண்டு காலத்தை தள்ளி கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களின் நண்பர்களே எதிர்வரக்கூடிய புரட்டாசி மாதம் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பதினாறு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஈவினிங் எட்டு மணிக்கு திங்கட்கிழமை கும்பராசி சதுர்தசி திதியில் சதய நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய மாதம் நமக்கு எப்படி இருக்கும் புரட்டாசி மாதம் நமக்கு லக்னத்திலேயே அதாவது கன்னி ராசியிலேயே சூரியன் புதன் சுக்கரன் கேத்து இரண்டாம் இடத்துல சுக்கரன் இடம் பின்னாடி பன்னிரெண்டு இருந்த புதன் கொஞ்ச நாள் மூணு நாள் இருந்துட்டு இங்கே வந்துடுறாரு அடுத்தது ஆறாம் இடத்தில் சந்திரன் சனி ஏழில் ராகு ஒன்பதில் குரு பத்தில் செவ்வாய் இருந்து நம்மை வழி நடத்துகிறார்கள் மூன்றுக்கும் எட்டுக்கும் உடைய செவ்வாய் நமக்கு பத்தில் அமைந்திருக்கிறார் லக்னத்துக்கு அதாவது புதன் நமக்கு கூடவே இருக்கார் லக்னாதிபதியாக ராசி அதிபதியாக கண்ணியனுடைய அதிபதியாக உச்சம் பெற்று ஆட்சி பெற்று புதன் அமைந்திருக்கிறார் அதனால் முதல்ல நீங்கள் கவலைப்படாதீங்க கவலையை நிறுத்துங்க நல்லது நடக்கும் நிச்சயமாக கொஞ்சம் காலதாமதமாகும் ஆனால் நிச்சயமாக நடக்கும் இரண்டாம் இடத்திற்கு சுக்கரன் போகும்போது சுக்கரன் இங்கே இருக்கச்சே முதல்ல ஒரு கொஞ்சம் நாளைக்கு செலவினங்கள் அதிகமாக இருக்கும் மூன்று நான்கு ஐந்து நாட்களுக்கு இருபது இருபத்தி ரெண்டு தேதிக்கு அப்புறமாக நிச்சயமாக அதாவது செப்டம்பர் இருபது இருபத்தஞ்சி தேதிக்கு நாட்டு புரட்டாசி அதை அந்த சமயத்தில் நமக்கு மணி ஃப்ளோ நிச்சயமாக அதிகமாக இருக்கும் இரண்டாம் எட்டுக்கு சுக்கரன் போகும்போது அதாவது நமக்கு நல்லதொரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கூடியவராக அமைந்திருப்பார் அதை எடுத்துட்டோம்னா பிஸ்னஸில் இருந்தவங்களுக்கு நிச்சயமாக ரோகோன்னு இருக்கக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிருக்கிறது ஏழாம் இடத்தில் ராக்கும் நமக்கு கண்ணியில் கேதுவம் இருக்கிறதுனால எப்போயும் கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள் அதிகமாக இருக்கும் இருந்தாலுமே அதை நம்முடைய மனம் தள்ளிச்சரிச்சல் போகணும் ஏன்னா லக்னத்தில் புதன் இருக்கா கண்ணியில் புதன் இருக்கிறதுனால அதை எடுத்து பக்குவமாக ஹேண்டில் பண்ணக்கூடிய டைமும் நமக்கு வரும் அதனால் கொஞ்சம் நம்ம ஹார்ட்டால் சிந்திக்கிறத விட மனதால் சிந்தித்தோம்னா மூளையால் சிந்தித்தோம்னா எந்த ஒரு எதிர்பாரக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலையும் நமக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய திறன் கொண்டவர்கள் அதை நாம் செய்து காட்டணும் அடுத்தது முக்கியமாக ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கரன் அப்படிங்கிறதுனால செலவும் அதிகமாக இருக்கும் அதே சமயத்தில் வரவும் அதிகமாக இருக்கும் நம்ம எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய சின்ன சின்ன வரவுகள் நமக்கு அதிகமாக இருக்கும் ஒரு பெரிய ப்ரொமோஷன் வரும்னு நான் சொல்ல மாட்டேன் ஏன்னா நமக்கு ஏழு எட்டு ஒன்பதில் குரு இருந்தாலுமே அந்த குரு ஏழாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்குற அது செவ்வாயினுடைய வீடு அதனால் மறு நமக்கு உடல் உபாதைகளினால் சில சில செலவுகள் வருவதற்கும் அந்த செலவுகளுக்காக நாம் எதிர்வரக்கூடிய லாபத்தை குறைத்து கொள்வதற்கும் அது எப்படி சார் இதுக்கும் அதுக்கு என்ன சார் சம்மந்தம் அப்படின்னா இப்போ நம்ம வீடு மாறணும் அப்படின்னா நான்காம் வீடு நமக்கு செவ்வாய் பார்வை இருக்குது நான்காம் வீட்டுக்கு யாராவது இப்போது கொடுத்தனும் போகணும் அல்லது வீடு மாறணும் அப்படின்னு யாராவது நினச்சா கூட அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருந்தாலுமே எதோ தள்ளி போயிட்டே இருக்குது சார் என்னன்னே தெரில போன மாதம் அப்படிதான் ஆச்சு இந்த மாதம் அப்படிதான் ஆச்சு அப்படின்னு சின்ன சின்ன விஷயங்கள் தள்ளி போகக்கூடிய சாத்தியக்கூறுகள் தான் நமக்கு அதிகமாக இருக்குது கண்ணீராசிக்காரர்களுக்கு அது மட்டும் இல்லை நமக்கு ஆறாம் இடத்தில் சந்திரனும் சனியும் ஒன்றா சனி தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கார் ஐந்துக்கும் ஆறுக்கும் உடையவன் சனி தன்னுடைய சொந்த வீட்டில் உட்கார்ந்து அது மட்டும் இல்லாமல் நம்முடைய மூன்றாம் இடத்தை பத்தாம் பார்வையாக பார்க்கிறார் நம்முடைய பன்னிரெண்டாம் இடத்தை ஏழாம் பார்வையாக பார்க்குறார் அதை இந்த காரணங்களினால் சனியனுடைய பார்வை இருக்கிறதுனால இரும்பு சம்பந்தப்பட்டது டூரிசம் சம்பந்தப்பட்டது மூமெண்ட் சம்மந்தப்பட்டது அதாவது சிறு தொழில் பெரு தொழில் மூமெண்ட் செய்யக்கூடியவர்கள் அவர்களுக்கெல்லாம் அதிகமாக லாபத்தை தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கும் பேசிக்காக சொன்னோன்னா பேசிக்காவே பணப்பழக்கம் நிறையா இருக்கும் சார் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பணப்பழக்கம் நிறையா இருக்கும் ஆனால் அதற்கேற்ற செலவினங்களும் நிறையா இருக்கும் அது அதை கொஞ்சம் நம்ம பிளான் பண்ணோம்னா நிச்சயமாக மென்மையை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கும் இன்னும் ஒன்று முக்கியமாக சொன்ன இந்த கிரியேட்டிவிட்டி பண்ணுறவங்க இருக்கு இல்லையா திடீர்னு நம்மளுக்கே ஒரு சிந்தனை வரும் இதை பண்ணி பார்த்தா என்ன அதை பற்றி ப பண்ணி பார்த்தா என்ன மீ பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு டைவர்ஷன் டைவர்சிஃபிகேஷன் இந்த பிஸ்னஸ் இது வேற ஒரு பண்ணி பார்த்தா அந்த மாதிரி எண்ணங்கள் வரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது சாதாரணமாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஏற்றத்தரும் அந்த மாதிரி ஒரு டைவர்ஷன் அந்த டைவர்ஷன் அதுக்கு மட்டும் இல்லை வெளிநோடு செல்வதற்கு வெளியூர் செல்வதற்கு அல்லது வீட்டை பிரிந்து இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கலாம் ஒரு மாதம் இருக்கலாம் படிப்பதற்காக வெளிநாடு செய்யலாம் வெளிநாடு செல்லலாம் பிஸ்னஸுக்காக வெளிநாடு போகலாம் இதற்கான சாத்தியக்கூறுகள் அமைஞ்சிருக்கிறது ராகு ஏழில் இருக்கிறதுனாலேயும் கண்ணீரை மீனத்தில் ராகு இருக்கிறதுனால குருவனுடைய விட அந்த குரு எட்டு ஒம்பது இருக்கிறதுனாலேயும் அது மட்டும் இல்லாமல் நமக்கு இந்த சில வீட்டுக்குள்ளேயே மிருகங்கள் வளர்ப்பாங்க இல்லையா அதாவது ஆடு மாடு வளர்க்குறது கோழி வளர்க்குறது அல்லது நாய் வளர்க்குறது அப்படிப்பட்டவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது அதன் மூலியமாக செலவினங்கள் நமக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது வெளியில ஆட்டால் போய் பேசச்சி ரொம்ப சாஃப்டாக பேசுங்க எந்த இடத்துலையும் கொஞ்சம் நம்ம மேலே தப்பு இல்லை அப்படின்னா கூடமே ஏன் என் மேலே தப்பில்லைன்னு எகிரி விழ வேண்டாம் கொஞ்சம் சாஃப்டாக பேசுறது அப்படிங்கிறது நல்லது எந்த இடத்துக்கு செந் செல்லுமே ஆனாலும் கையில் கொஞ்சம் பைசா எடுத்துகிட்டு போங்க கையில் வெறும் கார்டு என்கிட்ட கார்டு இருக்குது என்கிட்ட இது இருக்குது ஜிபே இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு போயிடாதீங்க ஐந்தாம் வீட்டு நாளுக்கும் ஐந்துக்கும் உடையவன் சனி அப்படிங்கிறதுனால எந்த இடத்துலையும் நம்ம கிட்ட இந்த ஐம்பது பைசா ஒரு ரூபா அஞ்சுருவா ரெண்டு ரூபா இந்த மாதிரி சில்லறை பைசாக்கள் நம்ம கையில் பர்சலில் எப்போயும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க அந்த சனி நமக்கு ஹெல்ப் பண்ணுவார் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் நாம் சோர்ந்து விடாமல் இருப்பதற்காக நிறைய வழிகள் இருக்கு அது மட்டும் இல்லாமல் பத்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால பிஸ்னஸில் போடுறவங்க கொஞ்சம் ரொம்ப யோசிச்சு போடுங்க ஷேர்ஸ்ல போடுறவங்க ரொம்ப யோசிச்சு போடுங்க அதே மாதிரி எஃப்டி ஆர்டி கட்டுறவங்களும் யோசிச்சு கட்டுங்க அது நமக்கு வருவாய் தான் எஃப்டி ஆர்டி இருந்தாலுமே திடீர்னு ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு ஒரு செலவு வரும் ஆஹா இப்போ தான் போட்டோம் எப்படி அதை உடச்சி எடுக்கணுமே அப்படின்னு சிந்திக்கக்கூடிய சூழ்நிலை வரும் அதனால் சிந்தித்து செயல்படுதல் என்பது மேன்மையை தரக்கூடியதாக இருக்கும் கன்னிராசிக்காரர்கள் நம்முடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் விடாதீர்கள் நிச்சயமாக அவர்களை பூஜித்து வாருங்கள் பெருமாளை பூஜித்து வாருங்கள் அம்பாளை பூஜித்து வாருங்கள் மேன்மை நிச்சயமாக உண்டு நன்றி வணக்கம் நன்றி இந்த காணொலி பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் வணக்கம்